இந்திரஜித் நாங்கள் தான் பேசினாலும் இன்றைக்கு இந்த நாட்டின் மலைய சமுதாயம் தமிழ் பேசும் மலைய மக்கள் என்று மலைய பூர்வீகம் கொண்ட மக்கள் என்று பல பெயர்கள் அழைக்கப்பட்ட மக்கள்தான் சமூக ரீதியாக ஆக கீழ் மட்டத்தில் இருப்பவர்கள் நாங்கள் இதை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் ஆனால் அவர்கள் நூறு வருடத்துக்கு மேலாக எங்களுடைய பொருளாதாரத்துக்காக காலை நாலு ஐந்து மணியிலிருந்து பணிகளில் நிலைந்து கொண்டு வேலை செய்தவர்கள் அடிமாக்கப்பட்ட இங்கே கொண்டு வந்தவர்கள் சில திரைப்படங்களில் அதை காண்ட பொழுது எனக்கே புலர்த்து விட்டது பாண்டட் ஸ்லேவாக கொண்டு வந்து வேலை வாங்கப்பட்டவர்கள் அவர்கள் இந்த நாட்டின் பொருளாதாரத்துக்காக பாரிய அர்ப்பணிப்பு செய்தவர்கள் அவர்கள் சமூக ரீதியாக முன்னுக்கு வருவதற்கு நான் சொல்வது எவ்வளவு தூர நியாயமோ என்ற கூட என்றால் மலைய மக்களை பிறந்த தலைமுத்துவம் என்னை கோவித்துக் கொள்ளக்கூடாது என்று உங்களுக்கு தெரியுமா இவர்கள் ஒரு விலாசமற்ற சமூகம் என்று ஏன் தெரியுமா நீங்கள் உங்களுக்கு ஒரு நண்பர் இருந்தால் ஏதாவது எஸ்டேட்டில் நீங்கள் கடிதம் அனுப்ப முடியாது வீட்டுக்கு அவருடைய எஸ்டேட் அட்ரஸ் தான் போட வேண்டும் கேட்டால் சொல்கிறார்கள் உங்கள் ஒவ்வொரு லைன் ரூமும் அந்த எஸ்டேட்டை சொந்தம் என்று அப்படி என்றால் நான் ஹாபரில் வேலை செய்கின்றேன் ஹாபரில் ஒரு காட்டர் சிரிக்கின்றது அப்படி என்றால் நான் மினிஸ்டிக்கால் அடுப்பது அந்த குவார்டர்ஸ்ல அங்கே இருந்தால் அதற்கு விளக்கம் ஒன்று இருக்கும் விளக்கம் இருக்கும் இடம் இருக்கும் நீ ஜனாதிபதி ஆகிவிட்டால் அவருக்கு ஒரு அட்ரஸ் இருக்கும் அஃபிஷியல் ரெசிடன்ஸில் இது அவருடைய ஒபிஷியல் ரெசிடென்ஸ் விலாசம் இல்லாத சமுதாயம் அதை கூட எந்த அளவுக்கு அவர்களை ஒரு இன்றைய இன்றைய வாழ்க்கையில் சமுதாயத்தில் அவர்களுக்கு அந்த அந்தஸ்து கொடுக்கப்பட்டது என்று பார்க்கும் பொழுது எங்களுடைய உரிமை பிரச்சினையெல்லாம் நத்திங் நாங்கள் தேர்தல் காலத்தில் ஃபுட் சிட்டிகள் வேலை செய்கின்றோம் பல இடத்தில் வேலை செய்கின்றோம் எங்களுக்கு ஒரு நாளை இதை விட்டு விட்டு போனால் சம்பளம் தர மாட்டார்கள் ஏன் தெரியுமா என்று முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரு திணைக்களம் ஏதாவது இன்ஸ்டிடியூஷன் ஒரு பிரைவேட் கம்பெனி இருந்தால் அவர்கள் டார்கெட் பண்ணுவது இந்த மலைய சமுதாயத்தில் இருக்கின்ற மக்களை அடிப்படை தங்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு கூட போக முடியாது அவர்களுக்கு அட்வான்ஸ் ஓட்டிங் எத்தனை பேர் என்னிடம் சொல்லியிருந்தார்கள் சார் எங்களுக்கு ஒன்றும் செய்ய தேவையில்லை எங்களிட எங்களோட ஓட்டை நாங்கள் இருக்கிற இருந்து ஓட் பண்ணவங்களுக்கு சந்தர்ப்பம் தாங்க இல்லாட்டி முன்னாக ஓட் பண்ணுவதற்கு அது அவங்களுடைய அடிப்படை உரிமை அப்படி அடிப்படை விஷயங்கள் மறக்கப்பட்ட ஒரு சமூகம் நான் கிட்டத்தில் கூட அந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பெண்மணி நல்ல பெண்மணி என்பிபிஐ சேர்ந்தவர் அவரை நான் கொரிடோவில் சந்திக்கும் பொழுது சொன்னேன் நீங்கள் இதைவிட பாராளுமன்றத்தில் உங்கள் நீங்கள் பேச வேண்டும் உங்களோட இடத்தை நீங்கள் காட்டிக்கொள்ள வேண்டும் ஏனென்றால் தான் இந்த புதிய மலைய மக்களை பெருமிப்படுத்தும் ஒரு இஸ் எ யங் லேடி வர வேண்டும் ஏற்கனவே என்னுடைய நண்பர் இருக்கின்றார் மனோ கணேசன் திகாம்பரம் அவர்களுடன் சேர்ந்து புதிதான இளைஞர் விதிகள் முன்னுக்கு வர வேண்டும் யங் மேன் இருக்கிறார் ஜீவன் தொண்டமான் ஆனால் மலைய மக்களுடைய சமுதாயத்துடைய நிலப்பாடு என்றால் அடிப்படையில் மிகவும் மோசம் அவங்களுக்கு அடிப்படை வசதியாக இருக்கின்ற தங்களுக்கான நிலம் தங்களுக்கான வீடு தங்களுக்கான விலாசம் விலாசம் துளைக்கப்பட்ட சமுதாயம் கவிதை கொண்டு கூட எழுதலாம் யாரும் தெரிஞ்சிருக்க மாட்டார்கள் அவர்களுக்கு தே டோன்ட் ஹேவ் அன் அட்ரஸ் சும்மா நாங்கள் டெம்பரரியாக வந்து கொள்ள இருந்தாலும் எங்களுக்கு ஒரு விலாசம் கிடைக்கும் விலாசம் கொடுக்கப்படாத ஒரு சமுதாயம் இந்த அரசாங்கம் இவ்வளவு தூரம் அவர்களை நிபுத்தி வைக்க முடியுமோ தெரியவில்லை ஆனால் அது அது ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீர்கள் பெருந்தோட்டத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சியின் அடிப்படையில் அவருடைய சம்பளம் உயர்த்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதன் மூலமாக சில சவால்கள் இருக்கின்றன ஆனால் அவர்கள் இப்பொழுது எல்லா எல்லா துறையிலும் வந்து விட்டார்கள் அவர்கள் முன்னுக்கு வர வேண்டும் அவர்கள் இளைஞர் என்ற முறையில் எங்களுடைய சமந்தத்தில் இருக்க வேண்டும் என்று யாராவது ஆசைப்படுவதென்றால் அதில் நான் ஒரு தனிப்பட்ட நபர் என்றே சொல்லிக்கொள்ள நிச்சயமாக ஒரு கல்வி அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்க முக்கியம் சமூகம் கல்வியூட்டப்படமாக இருந்தால் கல்விதான் தரப்பு கீ எஜுகேஷன் கீ நாங்கள் இனி இருந்து பேசிக்கொண்டிருப்பது எங்களுடைய கல்வி நாங்கள் ஒரு ஒரு வர்த்தக சமூகமாக இருக்க மட்டும் எங்களுக்கு அரசியல் தலைமுத்துவம் கிடைக்கவில்லை மறைஞ்சதல் வர்ஷப் அவர்கள் சொன்னார்கள் சமூகமூர்த்தி தொண்டமான் எனக்கு பார்க்கும் பொழுது எனக்கு பொறாமையாக இருக்கின்றது தன்னுடைய சமூகத்தை உண்டா இருக்கிறதுன்னு சொல்லி எங்களை சமூகத்தை கொண்டு வந்து விட்டார் நாங்கள் முன்னுக்கு போய்விட்டோம் சோமமூர்த்தி தொண்டமானுடைய சமூகம் கல்வி ரீதியாக பாதிக்கப்பட்டது சரியாக சொன்னீர்கள் இருக்கின்றார்கள் நாங்கள் வர்த்தகத்துக்கு அப்பால் கல்வியை பெற்றுக்கொண்டோம் தமிழர்களும் கல்வி ரீதியாக முன்னுக்கு இருக்கின்றார்கள் ஆகவே கல்வி இஸ் த கீ இதில் ஒரு விடைத்தை பதிவு செய்ய வேண்டும் எங்களுக்கு இந்த நேர்காணலிலே ஏற்கனவே வந்த ஒருவர் பொருளாதார நிபுணர் அவர் சொன்ன காரணம் புதிதாக இருந்தது இலவச கல்வி இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டது நினைக்கிறேன் உங்களுக்கு அது புரியுமா இருக்கும் இலவச கல்வி கொண்டு வரப்பட்டது மலைய மக்களை நம்பி அதாவது பெருந்தொற்றுத் துறையிலே இருந்த வருமானத்தை வைத்து கொண்டுதான் இலங்கை அரசாங்கம் திட்டமிடுகிறது இலங்கையில் இலவச கல்வியை கொண்டு வர வேண்டும் அதனால் பயன்பெற்ற சமூகங்கள் ஏனைய சமூகங்கள் ஆனால் இலவச கல்வி மக்களுக்கு கிடைத்தது இருபத்தைந்து வருடங்களுக்கு பின்னர் இன்ட்ரெஸ்டிங் எனக்கு கூட தெரியாத நல்ல ஒரு விடயம் நான் இதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் தேயல் கிடைத்த லாபத்தை வைத்து இலவச கல்வியை கொண்டு வந்து அதனால் எந்த எந்த சமூகம் அதற்கு தன்னுடைய பங்களிப்பு செய்தாரோ அவர்களுக்கு இல்லை என்று கிடைக்கும் பொழுது ரொம்ப மனோருத்தமாக இருக்கின்றது